அனைவருக்கும் நமஸ்காரம். AstroTamizha channel நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சித்திய திரும ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. மிக சிறப்பாக ஒவ்வொரு பதிவுகளும் ஒரு அற்புதமான விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்கறது ஒரு வித்தியாசமான தலைப்புங்க. ராகு கேது, நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ராகு கேது அப்படிங்கிறது நமக்கு ஏன் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் போய் உட்காருது, ஜாதக கட்டத்தில் அந்த பாவகத்தையே ஆளுமைப்படுத்திக்குது. எந்த பாவகத்தில் அமருதோ அந்த லக்ன பாவகமாக இருக்கட்டும், இரண்டாம் பாவகமாக இருக்கட்டும், 3 4ன்னு இப்படி எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவகத்தை தன்னகத்தே கொண்டு ஆளுமைப்படுத்திக்குது. எல்லா விஷயத்தையும் நான் தான் செய்வேன், நான் தான் ராஜா. அதே கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த விஷயத்தை அந்த கிரகங்களை செய்ய விடாம, அதனால்தான் சூரியனோடும் சந்திரனோடும் ராகு கேதுகள் சேர்ந்தா என்ன ஆகுதுங்க, பிரச்சனையை கொடுக்குது. இங்க அப்பா வழி, இந்த பக்கம் அம்மா வழி. பொதுவாக ராகு என்னன்னா தந்தை வழி கர்மா, தந்தை வழி வர்க்கத்தை சொல்லுவோம். கேது பகவான் தாய் வழி கர்மா, தாய் வழியோடைய வர்க்கத்தை சொல்லுவோம். தாத்தா பாட்டி, பாட்டன் தாத்தா, இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய அமைப்பு. அப்ப முன்னோர்களுடைய விஷயத்தை சொல்றதுக்கு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு கேது தான் இருக்கட்டுங்க. இந்த ராகு கேது எப்படி ஒரு பிரபலியமா ஆகுது, பிரச்சனையை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேத சாஸ்திரங்கள்லாம் படித்தவங்க ரிஷிகளும் முனிவர்கள் மட்டுமா, கிரகங்களும் தான் படிச்சிருக்காங்க. தவம் இருந்து படிச்சிருக்காங்களாம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ராகு பகவான் ஜலத்துல கடல்ல போயிட்டு தவம் இருக்கிறாராம். அபாரமான ஒரு விஷயமா எடுக்கிறார். இப்ப வேதங்கள் அப்படின்னா ரிக், யஜூர், சாம, அதர்வன. அதர்வன வேதம் தான் நமக்கு ஜோதிஷ கலை. இது தெரியுமா? அதர்வன வேதத்துக்குள்ளதான் ஜோதிஷ கலை இருக்கு, ஜோதிஷம் இருக்கு. ஸோ இந்த வேத சாஸ்திரத்தை படிக்கணும்ட்டு ஒரு வேகத்தோட கடல் சமுத்திரத்திலிருந்து பிரம்மாண்டமா அவர் தவம் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு உபதேசம் பண்ணவர் ஈசன் தான். அதே போல நாராயணன் எம்பெருமான் ரெண்டு பேருமே குருவாக நினைச்சு ராகு பகவான் தவம் இருக்கிறார். எங்க? சமுத்திரத்துல. ரிக் யஜூர் வேதம் ரெண்டு வேதத்தையும் படிச்சுட்டு அதர்வனத்தையும் படிக்கிறார். அப்ப ரிக் வேதத்தை படித்து கொண்டு அதர்வனத்துல இருந்து தான் என்ன சொல்றாங்க, ராகு கேது ஆளுமையில நம்ம கிரகத்தை நம்ம எல்லா மற்ற கிரகத்தோடைய விஷயத்துல சேரும் பொழுதோ இணையும் பொழுதோ நம்ம பாவகத்துல இருக்கும் பொழுதோ தசாபுத்திலேயோ எப்படியெல்லாம் செயல்பாடுக்கு கொண்டு வருவோம், அதற்கான விஷயத்துல நம்ம எப்படி தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத ராகு கேது சாரத்தை வச்சே பாம்பை பிடிச்சு பலன் சொல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப அவங்க வேத சாஸ்திரம் படிச்சவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்படி யஜூர் வேதத்தை படித்தவர் தான் கேது பகவான். அப்ப அதர்வன வேதம் ரிக் யஜூர் சாம. அப்ப யஜூர் வேதத்தை வந்து ராகு பகவான் படிக்கல, 3 வேதங்களை மட்டும்தான் படிச்சிருக்கார், அதர்வனத்தை படிச்சிருக்கார். அதனால்தான் ராகு தசாவுக்கும் ராகு பகவான் தான், ராகுவை பிடிச்சு தான் நம்ம சொல்றோம் எல்லா விஷயத்தையும். பலாபலன் கேரளா சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப பிரபலியமாக கொண்டாடுவாங்க. இதெல்லாம் ராகு கேது நட்சத்திரத்தை வச்சு தான் ஆதிகேச எம்பெருமானுடைய அமைப்பில் சொல்லக்கூடியதான் ஆயில்ய நட்சத்திரம். அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் ரிஷி முனிவர்கள்லாம் திருவாதிரை ராகு நட்சத்திரமும் கேது நட்சத்திரமும் முழு நட்சத்திரமாக ஒரு பாவகத்தில் இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் சூட்சுமத்தெல்லாம். அப்ப ஜலத்துல சிவனையும் நாராயணனும் வேத மந்திரங்களா யஜூரை விட்டுருங்க. ரிக் சாம அதர்வனை மட்டும் படித்தவர் யாருன்னா ராகு பகவான். அடுத்தது கேது பகவான், ஞானக்காரகன். அவர் போகக்காரகன் தான் ஞானக்காரகன், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர். இதுதான் அப்படிங்கிற பற்றற்ற வாழ்க்கை. அவர் எல்லாமே கொடுப்பார், இவர் எல்லாமே தடுப்பார். கேது பகவானா தடை. ஏங்க இதை வந்து கேதுவுக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு ஒரு சூட்சுமம் என்னன்னா, ஆதிமூல கடவுள்னு யாரை சொல்கிறோம்? கேது பகவான். கேது தசா நல்ல ஒரு புத்திமதியை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுப்பார். அடுத்தது சுக்கிர தசை நல்ல யோகத்தை கொடுப்பார். அந்த 7 ஆண்டுகளும் வாட்டி வதைக்குங்கிறாங்க. ஆனால் கிரக சாரம் பார்க்கணும். கேது பகவான் என்ன சாரத்தை வாங்கியிருக்காங்க, என்ன பாவகத்தில் அமைஞ்சிருக்காங்கன்னு பார்க்கணும். அப்போ முழு முதல் கடவுளை வணங்குன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவர் பற்றற்றவர். ஏன்னா அரச மரத்துலையும் இருப்பார், ஜலமாக இருக்கக்கூடிய ஆறு, ஏரி, குளம், குட்டை, கடல், எந்த இடத்துல வேணாலும் நீர்நிலையிலையும் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு விநாயகர். பிள்ளையார் பிடிச்சி அப்படின்னு நம்ம சாணத்தில் மஞ்சளில் எதில் பிடிச்சி கேதுவாக விளங்கிறார். அப்பேற்பட்ட அந்த கேதுங்கிறது ஞானம், முரம், யானை முகம், அந்த முரம் போல காது இருக்குது. அந்த ஞான அறிவு எங்கேருந்து விழுதுங்க? ஞானம் அப்படிங்கிறது சுவாசிக்கிறது மட்டும் கிடையாது, கேள்வி ஞானம். அதனால தான் கேட்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். அப்போ அந்த கேது பகவான் எங்கே வந்துன்னா நெருப்புல இருந்து யாகம் பண்ணுறாராம். சூரிய பகவான் 2 பேத்துக்கு தான் குருவாக இருந்தாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, இதுவே உங்களுக்கு ஒரு வித்யாதானம். சூரிய பகவான் 2 பேத்துக்கு குருவாக இருந்து உபதேசம் பண்றார். யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது பகவானுக்கும் அதே போல ஆஞ்சநேயர் சுவாமிக்கும் தான் குருவாக இருந்து பாடம் சொல்லித்தரார். அப்படி அவர் குருவாக சூரியனை ஏற்றுக்கிட்டு யஜூர் வேதத்தை படித்தவர் யாருன்னா கேது பகவான், ஞானக்காரகன். அப்பேற்பட்ட வரலாறுலாம் உண்டுங்க. சாஸ்திர சம்பிரதாயப்படி நிறைய குருமார்கிட்ட போய் விசாரித்து பார்த்தா உங்களுக்கு இன்னும் விஷயங்கள் வரும். அப்போ இந்த ஜோதிஷக்கலை சாதாரண விஷயமாக இப்படியே ஒரு மாதம் ஒரு வருஷத்தில் படிக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி தவமாக எங்கே இருக்கிறாரு? நெருப்பு. அவர் நீரில் இருக்கிறார் ராகு, இவர் நெருப்பில் இருந்து வேதங்களை படித்தவங்க.
அப்போ நம்ம ராகு கேதை எவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த ராகு கேதுவே தோஷமாக சொல்கிறோம். அந்த தோஷம் நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா, முன்ஜென்ம பாட்டன் தாத்தான்னு சொன்னோம். அதே போல் அம்மா வழி விஷயத்துலையும் அப்பா வழி வரக்கூடிய வர்க்கத்திலையும் தான் அவங்க விட்டு போன தொட்டு போன அந்த கர்மவினை நம்மளை பாடாப்படுத்தும். இவ்வளவுதான். அந்த நிழல் நம்மளை தானே தொடரும். நிழல் எங்கே தொடருங்க? நம்ம நிழல் நம்மளை தான் தொடரும். அப்போ நம்ம தான் அதோடைய விஷயத்தை கர்மாவை கழிக்கணும். அப்போ இந்த ராகு கேதுடைய அமைப்பு வேதங்கள் படித்தாரானா படித்தார். இதனால தான் கேரளாவில் அவங்க அந்த ஆயிலிய நட்சத்திரம் அன்னைக்கு வழிபாடு சிறப்பாக செய்கிறாங்க. அப்போ இந்த ராகு கேது வேதங்களை படித்தாலும் முறைப்படி வேத சாஸ்திரங்கள் படித்தாலும் செயல்பாடு அப்படிங்கும்போது ராகுக்கு தான் அதிகமான செயல்பாடுங்க. கேது முன்னாடியே சொல்லிட்டோம், பற்றற்றன்ட்டோம். அப்போ எந்தெந்த விஷயங்கள் இல்லை அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கேது தான். அதனால தான் கெடுக்கக்கூடிய அமைப்பு, விடக்கூடிய அமைப்பு, தத்துவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே எதுங்க? கேது. அதனால்தான் நம்ம முழு முதல் கடவுளும் கடைசி கடவுளும் அவர் தான். யாருன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு எடுன்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம். அப்போ இந்த விஷயத்திலிருந்து இன்னும் நல்ல ஒரு விஷயம் கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு கோயில் பரிகாரமாக நம்ம என்ன சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு சொல்கிறது அரச மரம், ஆலமரம், விநாயகர் இருப்பார். ராகு கேது சாரமாக தான் இருப்பார். ஏன் வைக்கிறாங்கன்னு இப்போ புரியுதுங்களா? வேத சாஸ்திரத்தை படித்தவங்க ஞான கடவுள் யாருங்க? முழு முதல் கடவுள் விநாயகர். இப்படியெல்லாம் கொண்டு வந்து நமக்கு சம்பிரதாயப்படி வச்சிருக்காங்க. இந்த சம்பிரதாயப்படி வச்சிருக்கக்கூடிய அமைப்பில் நமக்கு வேத சாஸ்திரம் அவங்கள வழிபாடு எடுக்கும் பொழுது நமக்கு ஞானம் வருது, புத்தி வருது. அதனால தான் புத்தி ஞான மார்க்கம் எல்லாம் அந்த பொட்டில் சொல்கிறோம். அப்போ அதனால தான் கொட்டுக்கா போட்டுக்கிறோம். குழந்தைங்களை படிக்கும் பொழுது நல்லா தோப்புக்காரணம் போட சொல்கிறோம். இதெல்லாம் எதுக்குன்னா இந்த மூன்றாம் பாவகங்கிற புதனாதிக்கங்க. காது, மூக்கு, தொண்டை, ENTம்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்னா யாருன்னா இதெல்லாம் தூண்டுதல், இந்த அக்குப்ரெஷர் சொல்லுவோம். அந்த தூண்டுதலை கொடுக்கக்கூடியது, அறிவு ஞானத்தை கொடுக்கக்கூடிய, மூளையை தட்டி எடுக்கக்கூடியது எல்லாமே விநாயகர்கிட்ட தான் இருக்குது, ஞான கடவுள்கிட்ட தான் இருக்குது. ஸோ நிறைய ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிஷம் சார்ந்தும் நம்ம எடுக்கும் பொழுது ராகு கேதுக்கு அத்தனை விசேஷங்கள் உண்டு. அதனால் வேத சாஸ்திரங்களை படித்த கிரகங்கள் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் இருக்குது புதஞ்சு. இதெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டுக்குங்க. தசாபுத்தியை வச்சும் கேட்டுக்கலாம், ராகு கேது தோஷம் இருந்தும் கேட்டுக்கலாம், கால சர்ப தோஷம் எப்படியெல்லாம் அது இருக்குது அப்படிங்கிற சூட்சும ரகசியத்துக்கும் நமக்கு புராணங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய சந்தேகம் எல்லாம் ஜாதகத்துடைய முழு பலனை கேட்டுக்கணும்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.